எங்கெங்கோ போய் பேசுகிறோம். ஆனால் நான் பேசத் தொடங்கிய காலத்தில் என்னை அழைத்து தமிழகத்தின் உச்சாணியில் இருந்த தமிழறி மணியன் ஒருவரும் அமர, இளைஞனாக இருந்த நான் இப்படி அமர, மறைந்த குன்றக்குடியடிகளார் நடுவராக இருந்து ஒரு வழக்காடு மன்றத்தை இந்த தேரடிதான் நடத்தியது என்பதை உங்களுக்கு நினைவூட்ட நான் விரும்புகிறேன். பொதுவாக என்னிடம் ஒரு பழக்கம், நான் நிறைய புகைப்படங்கள் சேகரிப்பவன் அல்ல. ஆனால் இன்னும் வெளிப்படையாக சொன்னால் புகழ்பெற்றவர்களோடு இருக்கிற புகைப்படங்களை நான் சேகரிப்பதில்லை. ஆனால் என் வீட்டில் இருக்கிற ஒரு படம், அடிகளாரோடு அமர்ந்து பேசிய மேடை படம் இன்றும் என்னிடம் இருக்கிறது என்பதை சொல்லி, அன்பிற்குரிய நண்பர்களே, ஒரு நல்ல மேடை இந்த மேடை. அம்பேத்கருடைய பிறந்த நாளில் இந்தியாவில் இருக்கிற கோடான கோடி உழைக்கும் மக்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு தலைவர் அம்பேத்கர். தலைவர் என்கிற சொல் இப்போது நிறைய பயன்படுத்தப்படுகிறது. தலை இருக்கவெல்லாம் தலைவன் அல்ல, மாறாக ஒரு சமூகம் சிந்திக்கிற முறையை எவன் மாற்றுகிறானோ அவன்தான் தலைவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் அந்த வகையில்தான் பாரிவேள் மன்னனை பற்றி கூட நினைக்கிறேன். அதிலும் குறிப்பாக தந்தை பெரியாரை தமிழர் தலைவர் என்று சமூகம் கொண்டாடுகிறது, நானும் கொண்டாடுகிறேன். ஆனால் அந்த தலைவர் பெரியார் என் தலைவர் என்று சொன்னது மாமேதை அம்பேத்கரை என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு விழாவில் நண்பர்களே, எனக்கு அறம் சார்ந்து பேச வேண்டும் என்று மதுரம் பாரதி அவர்கள் ஆணையிட்டார். நீங்க நல்லா யோசிச்சீங்கன்னா, வர்ணாசிரம தர்மம்னு சொல்லுவோம். யார் வர்ணாசிரம அறம்னு சொல்றது இல்லை. குல தர்மம் தான் உண்டு, குல அறம் இல்லை, குலவரம் இல்லை. ரொம்ப எளிதா ஒரு கோடு போட்டீங்கன்னா, இது தர்மம், இது அறம், இது அறம். நான்கு சாதிகளையும் நானே படைத்தேன் என்ற பகவான் கிருஷ்ணன் தர்மத்தின் சாட்சி, தர்மத்தின் சாட்சி. ஆனால் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற வள்ளுவன் அறத்தின் சாட்சி. ரெண்டு வேறு வேறுபட்டது. கவனிச்சுட்டே வரலாம். பசி என்று கையற நிலையில் ஒருத்தன் நிற்கிறான்னு வைங்க, அவன் செய்த பாவத்தின் விளைவு என்று சொல்வது வர்ணாசிரமத்தின் சனாதனத்தின் கூறு. ஆனால் இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா, தமிழ் பக்கம் வந்தீங்கன்னா, பரந்து கெடுக உலகையற்றியான் என்று சாபமிட்டது கடவுளுக்கே தமிழ் அறம். மறந்துடாதீங்க.
நீ அந்த பக்கம் நின்னீங்கன்னா மனித பிறப்பில் உடலில் 4 பிறப்பு உறுப்புகளை நிறுவியது வர்ணாசிரமம். சொல்றது புரியும் நினைக்கிறேன். நெத்தி, தோள், தொடை, கால் என்று 4 இடங்கள்ல பிறப்புறுப்பை நிறுவியது வர்ணாசிரமம் என்றால், மனித குலத்துக்கு முழுமைக்கும் பிறப்புறுப்பு ஒன்றுதான் என சொன்னது தமிழ் அறம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இன்னும் சரியாக சொன்னால், பகவத்கீதையின் 700 ஸ்லோகங்களிலும் இல்லாத ஒரு வார்த்தை கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே என்பது. கடமையை செய், பார்க்காதே என்று சொன்ன வர்ணாசிரமத்துக்கு எதிர்நிலையில் தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய் வருத்த கூலி தரும் என்று சொன்னது தமிழ். நீங்க உழவை நீசத் தொழில் என சொன்னது வர்ணாசிரமம் என்றால், உழவே தலை என சொன்னது தமிழ் அறம் என்பதை நீ மறந்துட வேண்டாம். இப்படியே நீங்க நீட்டிக்கொண்டே வந்தால் கீதை அங்கு, குறள் இங்கு. இன்னைக்குள்ள புரிதல் சொன்னால் அது கவர்னர் மாளிகை, இது தமிழ்நாடு சட்டமன்றம். இன்னும் கொஞ்சம் ஜாலியா சொன்னா அது ரவி, இது ஸ்டாலின் என்று கூட நீங்கள் புரிந்து கொள்ளலாம்.